வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்துடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து நல்ல குடல் பாக்டீரியாவை உங்களுக்கு வளர்க்கும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே குணப்படுத்தி வராமல் தடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை வாழைப்பழம் உங்களுக்கு அதிகரிக்கும். வாழைப்பழம் நீங்கள் சாப்பிடுவதன் மூலமாக மிக முக்கியமான ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா இதய நோயாளிகளுக்கு தான் அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த ப்ராப்ளத்தெல்லாம் அது க்யூர் பண்ணி இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கும். இந்த வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய குறைந்த கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த இதய பிரச்சனைகள் மற்றும் பக்கவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு எல்லாத்தையுமே குறைக்கும். நீங்கள் தினமும் ஒரு வாழைப்பழத்தை தாராளமாக சாப்பிடலாம். இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் எப்போதுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, அதாவது சுறுசுறுப்பாக இருக்கணும்னா வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் பல சத்துக்களை தன்னுள்ள கொண்டு இருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகமாக நிறைந்திருக்கு. தினமும் காலையில நீங்க வாழைப்பழத்தை வந்து சாப்பிட்றதால நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நீங்க இருப்பீங்க. உங்களுடைய மூளை எப்போதும் விழிப்புணர்ச்சியுடன் இருக்க செய்யறதுல அந்த வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். ஸோ அதனால தான் நீங்க ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருப்பீங்க. இப்போ நீங்க ஏதாவது எக்ஸாம்ஸ் எழுத போறீங்க அப்படின்னா அந்த தேர்வுகள் எழுதப்படுவதற்கு முன்பாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு வாழைப்பழத்தை நீங்க சாப்பிட்டுட்டு போகும்போது உங்களுடைய மூளையில வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய செயல்திறன் அதிகமாக இருக்கும். எதையுமே நீங்க எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவை எல்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கிறதுக்கும் மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனையை கியூர் பண்ணக்கூடியதுக்காக நீங்க வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். பழங்காலம் முதலே இந்த மலச்சிக்கலை குணப்படுத்துறதுக்கான ஒரு சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பயன்படுத்தப்பட்டுட்டு தான் இருக்கு. நீங்க தினமும் காலை மற்றும் மதிய வேளை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு சிறிது நேரம் கழித்து நீங்க அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை விரைவில் குணமாகும். வயிற்றுல நீர் சத்து குறைபாட்டில் மலம் இறுகி போவதையெல்லாம் இந்த வாழைப்பழம் தடுக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்க உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வாழைப்பழம் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு சில நேரங்களை கழித்து, அதாவது ஒரு ஒரு மணி நேரமோ கழித்து நீங்க உணவு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனையை நீங்க குணப்படுத்தி வராமல் தடுத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய போதையை நீங்க இறக்கணும் அப்படின்னா இந்த மது பழக்கத்தை நீங்க அறவே விடணும் அப்படின்னா வாழைப்பழத்தை சாப்பிடலாம். ஸோ இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கு. அதுல சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதை வந்து தலைக்கேறி அவஸ்தைப்படுவாங்க. ஸோ போதையை நீங்க தெளிவடைய வைக்கணும் அப்படின்னா ஒரு வாழைப்பழத்தை சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் ஆகியவற்றோட கலந்து ஒரு மிக்சியில போட்டு நல்லா அதை வந்து அடிச்சுட்டு அதை நீங்க போதை தலைக்கேறியவருக்கு கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா சீக்கிரத்தில் அவங்களுடைய போதை வந்து அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளுமே உறுப்புகளினுடைய செயல்பாடும் மீண்டும் நன்றாக செயல்பட ஆரம்பிக்கும். மது பழக்கத்தை நாங்கள் வந்து என்கரேஜ் பண்றது கிடையாது. ஆனால் நீங்க இது மாதிரி பண்ணும்போது உங்களுடைய போதை வந்து இறங்க உங்களுக்கு ஆரம்பிக்கும்.
அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய குடல் பிரச்சனை அதை நீங்கள் க்யூர் பண்ணிக்கிறதுக்கு, இந்த குடல் புண் வராமல் தடுக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் அப்புறம் உங்களுடைய குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு புண். ஸோ இந்த புண் வந்து வராமல் தடுக்கணும்னா வாழைப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த அல்சர் பெரும்பாலும் வந்து காலை உணவுகளை நீங்கள் தவிர்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் அதிக கார உணவுகளை அடிக்கடி சாப்பிட்றவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து இந்த அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளம் ஏற்படும். ஸோ நீங்கள் தினமும் காலை உணவு சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலை உணவு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய குடல் புண்களை கூடிய விரைவில் உங்களுக்கு நீங்கள் குணப்படுத்திக்கலாம். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களுடைய செயல்பாடுகளையும் நீங்கள் சீரமைச்சிக்கலாம். ஸோ அந்த குடல் புண் ப்ராப்ளத்தை அப்புறம் வயிற்று புண் பிரச்சனையை நீங்கள் க்யூர் பண்ணுறதுக்கு வாழைப்பழம் தான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சூஸான ஒரு ஃபுட்டாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகமாக நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். ஸோ இதய நலத்திற்கும் பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமாக இருக்கு. ரத்த அழுத்தத்தெல்லாம் சீரான முறையில் வச்சு இதயத்திற்கு சரியான அளவில் ரத்தம் வந்து போயிட்டு வர்றதுக்கு வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து தான் அதிகமாக உதவிகரமாக இருக்கு. இதய நோய்கள் போன்ற இந்த மாரடைப்பு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஏற்படுவதை தவிர்க்கிறதுக்கு, இதயத்தை பலப்படுத்தி ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு வாழைப்பழங்களை தினமும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வாழைப்பழங்களை தொடர்ந்து அதிகமாக நீங்கள் சாப்பிடுங்க. வயிற்றுப்போக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனையை குணப்படுத்தி வராமல் தடுக்க வாழைப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிட்றதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு ஏற்படும். ஸோ இந்த வயிற்றுப்போக்கால உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உடலில் இருக்கக்கூடிய நீர் சத்தெல்லாம் இழந்து உங்களுடைய உடல் வந்து சோர்வாகிடும். நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் இருக்கீங்கன்னா வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் சிறிது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து அந்த தண்ணீரை நீங்கள் குடிக்கலாம். இது வந்து வயிற்றுப்போக்கால உங்களுடைய உடல் இழந்த சத்துக்களை மீண்டும் பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே குணப்படுத்தி வராமலும் தடுக்கும். கண்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகள்ல கண்களும் ஒன்று. இந்த கண்களை கொண்டு தான் நம்ம அனைவருமே வந்து சில விஷயங்களை பார்க்கறதுக்கும் படிக்கிறதுக்கும் இதை உபயோகப்படுத்துகிறோம். ஸோ கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாதுன்றது உண்மைதான். எனவே நீங்கள் கண் பார்வை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு விட்டமின் ஏ அதிகம் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ இந்த விட்டமின் ஏ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாழைப்பழத்துலையும் கிடைக்கும். இது கண்களில் ஏற்படக்கூடிய கண்புரை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ப்ராப்ளத்தை தடுக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். மேலும் உங்களுடைய விழிப்படலம், கண் கருவிழி இதோடைய நலத்தை மேம்படுத்தி கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி வராமல் தடுக்க வாழைப்பழத்தை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. புகைப்பழக்கம், ஸோ அந்த புகைப்பழத்தை நீங்கள் கைவிடுவதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். புகைப்பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஸோ அது வந்து ஒரு வகையான போதை பழக்கம் தான். அந்த புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை வந்து தங்களுடைய கடினமான முயற்சியில நிறுத்துபவர்களுக்கு அவங்களுடைய சமயங்களில் மீண்டும் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு திங்கிங் வரும். ஸோ மறுபடியும் நம்ம புகைப்பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணர்வு ஏற்படும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா அந்த புகைப்பிடிக்க தோணக்கூடிய அந்த உணர்வை இந்த வாழைப்பழம் கட்டுப்படுத்தும். அந்த நரம்புகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு அமைதிப்படுத்திடும். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடித்ததால உடலில் தங்கி இருக்கக்கூடிய நிக்கோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நச்சு பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் தான் நீக்கும். ஸோ அந்த புகைப்பிடிக்கிறது சார்ந்த பழக்க வழக்கங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் அந்த பழக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பழக்கத்தால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை வெளியேற்றுவதற்கும் வாழைப்பழத்தை சாப்பிடுங்க.
மனம் சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாமே உங்களுக்கு இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். உடல் நலம் உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் அனைவருக்குமே மனநலம், இன்னர் பீஸும் நமக்கு அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ சிலருக்கெல்லாம் அப்பப்போ வந்து அதீத கோபம் ஏற்படும், வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள்லாம் ஏற்படும். சடனாக அவங்க வந்து கோவப்படுவாங்க. மேலும் மனதில் ஒரு மாதிரியான பதட்டமான ஒரு மனநிலை இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸாக டென்ஷனாக இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மனநிலையில சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத மருத்துவ ஆய்வுகளை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் தான் அதுக்கு காரணம். ஸோ நீங்கள் இந்த ப்ராப்ளத்தெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வாழைப்பழத்தை சாப்பிடுங்க. பொதுவாகவே வாழைப்பழம் என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக இந்த மாதிரி வயிற்றுப்போக்கு பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் அதை சாப்பிடும் போது செரிமானம் நன்றாக இருக்கும், செரிமான மண்டலம் சிறப்பாக இருக்கும், அதுக்காக தான் நம்ம வாழைப்பழம் சாப்பிட்றோம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் அது மட்டும் கிடையாது, நிறைய மருத்துவ நன்மைகள் இந்த வாழைப்பழத்தில் இருக்குது. தொடர்ந்து தினமும் நீங்கள் வாழைப்பழத்தை சாப்பிட பழகுங்க. அது மூலமாக உங்களுக்கு சைடு எஃபெக்ட் கிடையாது, நிறைய மருத்துவ நன்மைகள் தான் கிடைக்கும். ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.